முதல் சொல்
நெல்லிக்கனி.
நெல்லிக்கனி, பத்து மதிப்பெண்கள். இரண்டாவது சொல், சில எழுத்துக்கள் மறைந்திருக்கும்.
சிட்டுக்குருவி.
சிட்டுக்குருவி, பத்து மதிப்பெண்கள். இன்னும் இரண்டு மதிப்பெண்கள் பெற்றால் நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்வீர்கள்.
எடுத்துரும். டெஃபினெட்லி.
உறுதியாக.
உறுதியாக.
மூன்றாவது சொல், அதற்கான குறிப்பு சான்று.
எழுத்திலக்கணம்.
ஒரு விளையாட்டில் நான் ஏன் உங்களுக்கு குறிப்பு கொடுத்துக்கிட்டே வரேன்னா அதை ஒட்டி நீங்கள் விளையாடணும்னு. இருபது மதிப்பெண்கள் எடுத்துட்டீங்க. ரெண்டே ரெண்டு எடுத்தால் போதுன்னும் பொழுது ஒரு நான்கு ஐந்து எழுத்துக்களை விடுவதற்கு உங்களுக்கு இடம் இருக்கிறதா இல்லையா? அப்போ விட்டுட்டு சில எழுத்துக்களை பார்த்துட்டு சொல்லியிருக்கணுமா இல்லையா? சென்ற முறை அவர் செய்த பிழை இந்த முறை உங்களுடையதாயிடுச்சு. எப்படி விளிம்பில் வெற்றி வாய்ப்பை நீங்கள் தவற விட்டு இருக்கிறீங்க? அது எந்த அணி செய்திருந்தாலும் எங்களுக்கு வருத்தம் தான்.